மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ரூபாய் ஐந்து புள்ளி மூன்று ஆறு கோடி செலவில் திருமங்கலம் ஊராட்சி ஒன்றிய புதிய கட்டிடம் மற்றும் அலுவலர்களுக்கான குடியிருப்புக்கும் பூமி பூஜை மதுரை ஆட்சியர் தொடங்கி வைப்பு. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடம் மேம்பால பணிக்காக அகற்றப்படும் நிலையில் அதற்கான புதிய கட்டிடம் மற்றும் அலுவலர்கள் குடியிருப்பிற்கு உச்சப்பட்டி கிராமத்தில் நிலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ரூபாய் ஐந்து புள்ளி மூன்று ஆறு கோடி செலவில் ஊராட்சி ஒன்றிய புதிய அலுவலக கட்டிடம் மற்றும் அலுவலருக்கான குடியிருப்புகளுக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதனை மதுரை ஆட்சியர் சங்கீதா தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் இத்தொகுதியின் எம்எல்ஏ முன்னாள் அதிமுக அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உட்பட அரசு அலுவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.